Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 26/8/2025 செவ்வாய்க்கிழமை, ஆவணி மாதம் 10ஆம் நாள், திருதியை திதி மதியம் 1:55 வரை. ஹஸ்தம் நட்சத்திரம் நாளை காலை 6:07 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய குருவின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கு நல்ல அறிமுகங்கள், புதிய துவக்கங்கள் ஏதேனும் ஏற்பட்டால் அந்த நண்பர்கள் வாழ்நாள் முழுக்க உதவக்கூடியவர்களாக வரக்கூடிய அமைப்பு இன்றைக்கு ஆரம்பிக்கக்கூடிய ஒன்று மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கக்கூடிய நிலைமை என தாராபலம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்துல சூரியன் வலிமையாக ஆட்சியோடு இருக்கக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பிள்ளைகளை பற்றிய கவலைகள்ல இருந்தவங்க, ஆண் குழந்தையா இருக்கட்டும் பெண் குழந்தையாக இருக்கட்டும், திருமணம் நடக்கல, திருமணம் நடந்தவர்களுக்கு வளைகாப்பு போன்ற அமைப்புகள் இல்லை, பெண் குழந்தைகளுக்கு பூப்புனித நீராட்டு விழா நடத்த முடியல, வீட்டுல மங்கள விஷயங்களையே செய்ய முடியலையே என்கின்ற மாதிரியாக கடந்த ஒரு 2-3 வருடங்களாக மங்கள சத்தங்கள் கேட்கவில்லையே என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு இன்னும் ஒரு 15 நாட்களுக்குள்ளேயே பிள்ளைகளுக்கு நல்லவைகள் நடக்கும் என்கின்ற உறுதி நிகழ்வுகள் வரக்கூடிய, இந்த வருஷத்திலேயே வீட்டில் மங்கள விஷயங்கள் இருக்கும் என்கின்ற, அனைத்தும் நல்லபடியாக நடக்கும் என்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அப்பா புள்ள மற்றும் அம்மா மகன் மகள் உறவுகள் எல்லாம் கொஞ்சம் சீராகக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. தொலை தூரத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளிடமிருந்து நல்ல தகவல்கள் வரக்கூடிய தன்மை, நம்ம செய்யறது எல்லாத்துக்குமே அவங்க ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு என குடும்பத்துல ஒரு மிகப்பெரிய ஒற்றுமைகள் இருக்கக்கூடிய சிறப்பு நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க. மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்கும் 5இல் சூரியன் இருக்கக்கூடிய நல்ல நாளான இன்று. ரிஷபராசிக்காரர்களுக்கு சுகஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய 4ஆம் இடத்துல 4ஆம் அதிபதியான சூரியன் ஆட்சியாக இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. உங்களுடைய உடல் மன சுகத்திற்கேற்றாற் போல ஏதேனும் ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். மனசுல ரொம்ப நாளா ஒண்ணு நினைச்சுக்கிட்டே இருக்கிறேங்க, டக்குன்னு இன்னைக்கு நடந்துருச்சுங்கன்னு சொல்ற மாதிரி இன்னைக்கு சாயந்தரம் 7 மணிக்குள்ளேயே நீங்கள் நினைத்தது நிறைவேறக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தூரத்தில் இருக்கிறவங்க, அம்மாவை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே தாய் என்கின்ற தெய்வம் இன்னும் சிறிது நாட்கள் நன்றாக இருக்கும். அவங்களுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கு, அவங்க மனசு நல்லா இருக்கு, அவங்கள சுத்தி இருக்கிறவங்க நல்லா பார்த்துக்குவாங்க என்கின்ற மாதிரியாக தாயை நேரில் பார்க்க முடியாமல் இருப்பவர்களுக்கு தாய் பற்றிய செய்திகள் நன்றாக வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் கண்டிப்பாக அமையும். சூரியன் இன்றைக்கு 10ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்வதால் தொழில் அமைப்புகள்ல ஒரு பதவி கிடைக்கலங்க, சம்பள உயர்வு கிடைக்கலங்க, ஒரு 4 வருஷம் 5 வருஷம் 10 வருஷமா இதே வேலையில தான் இருக்கிறேன், எப்போங்க ப்ரொமோஷன் கிடைக்க போகுது என்ற மாதிரியாக ஒரு உயர்வை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் 15 நாட்களுக்குள் நீங்கள் எதிர்பார்த்தது கிடைக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பெரிய அளவுல ஒரு தன்னம்பிக்கை இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக செயல்படும். இதை செஞ்செல்லாம் அதை செஞ்செல்லாம் பழைய கஷ்டங்கள் எதுவுமே வராது என்கின்ற மாதிரியாக தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கக்கூடிய, சிலருக்கு வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய, கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வாய்ப்புகள் தேடி வர்றது. இது வரைக்கும் நம்ம தேடி போயும் ஒரு விஷயம் நடக்கவே இல்லை, ஒருத்தர் பார்க்கவே முடியாதுன்ட்டாரு, அல்லது பார்த்தும் கூட பார்க்கலாம் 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 அப்படின்ற மாதிரி தள்ளி தள்ளி விட்டுக்கிட்டு இருக்கிறார் என்கின்ற மாதிரியாக ஒரு நிலையை அப்படியே ஏமாந்து போனவர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு மற்றவர்கள் உங்களுக்கு தேடி வந்து உதவக்கூடிய நாளாக, சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தம்பிக்கோ தங்கைக்கோ ஏதேனும் ஒன்றை செய்து கொடுத்து அதன் மூலமாக சில விஷயங்களை அனுபவிச்சவங்க எல்லாருக்குமே தம்பி தங்கையுடைய மனமாற்றம், தம்பியிடமிருந்து ஒரு போக்கு நன்றாக இருப்பது, என்னதான் இருந்தாலும் அவர் செய்யற ஒரு தப்பு குடும்பத்துல எல்லாரையும் பாதிக்கும், நான் அவருடைய அண்ணன் அல்லது அக்கா இல்லையா, இதை அவங்க தெரிஞ்சுக்க மாட்டேன்றாங்களே என்கின்ற மாதிரியாக இளைய சகோதரர்களிடம் கொஞ்சம் கருத்து வேற்றுமை கொண்டிருந்தவர்கள், அவர்களுடைய நடத்தையின் பால் கொஞ்சம் வருத்தங்களை கொண்டிருந்த மிதுனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இளையவர்களிடம் நல்ல மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கின்ற முதன்மை நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு தனாதிபதி இன்றைக்கு 2ஆம் வீட்டிலேயே வலுவாக அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாள், பணவரவிற்கு ஏற்ற நாள் இன்றைக்கு. தொட்டது துலங்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். ரொம்ப காலமாகவே ராசிபலன் பகுதியில் நான் கடகராசிக்காரர்களுக்கு தொட்டது துலங்கும் அப்படிங்கிறத நான் சொல்லவே இல்லை. இன்றைக்கு தான் சொல்றேன்றதுலேயே இன்று இந்த நாளுடைய மகத்துவம், இந்த நாளுடைய ஒரு நல்ல அமைப்புகள் எல்லாமே கடகராசிக்காரர்களுக்கு புரியும். கடந்த காலத்துல பண விவகாரங்கள்ல ரொம்ப இழந்தவங்க, பெரிய ஏமாற்றத்தை அடைஞ்சவங்க, பணம் சம்பாதிக்க முடியாத சூழல்கள்ல நஷ்டங்கள் அதிகமாகி போய்கொண்டே இருக்கக்கூடிய சூழல்கள்ல இருந்தவங்க எல்லாருக்குமே இன்னும் ஒரு 10 நாட்கள் 15 நாட்களுக்குள்ள அதை சீராக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. குடும்பத்துல கூட கொஞ்சம் பிரச்சனைகள் இருப்பவர்கள், கணவன் மனைவி பிரிஞ்சலான்ற எண்ணங்கள்ல இருப்பவங்களுக்கு மறுபடியும் சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இளைய பருவத்தினருக்கு யாரை திருமணம் பண்ணிக்கிறது, கணவர் யார் மனைவி யார் என்பது அடையாளம் காட்டிக்கொள்ளக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இரண்டாம் இடத்துடைய பூரண நன்மைகள் முழுவதுமாக கிடைக்கக்கூடிய, சிலருக்கு வாக்கு பலிதம் ஏற்படக்கூடிய யோக நாள் கடகத்திற்கு இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சூரியன் ராசியிலேயே ஆட்சி நிலையில் இருக்கக்கூடிய மதிப்பு மரியாதை கௌரவம் போன்றவைகள் உயரக்கூடிய நல்லவைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. எல்லா நிலைகளிலையும் உங்களுடைய எண்ணங்கள் இப்போது முன்னேற்றத்தை நோக்கி இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. இன்னைக்கு என்ன நடக்கும்னு பார்க்காம நாளைக்கு என்ன நடக்கும், அடுத்த வருஷம் என்ன நடக்கும் என்பதற்கான ஒரு எதிர்கால முன்னேற்றம், எதிர்கால வெற்றிக்காக திட்டங்கள் தீட்டி அதன் மூலமான வெற்றியை அனுபவிக்கக்கூடிய ஒரு யோக சுப ஆரம்பங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இருக்குதுங்க. இதுவரைக்குமே கடந்த காலத்துல குடும்பத்தாரிடமிருந்து ஒரு ஆதரவுகள் இல்லாமல் இருந்த நிலைமைகள்லாம் இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு மாறப்போகிறது. உங்களைப் போல உண்டுமா, உங்களுடைய தலைமைதான் சரி என்பதற்காக மற்றவர்கள் உங்களோடு ஒத்து போகக்கூடிய, உங்களுக்கு கீழ்ப்படிதல் இருக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இளையவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அரசு பதவிகளில் இன்றைக்கு ஆசைகள் வரும். கடந்த காலத்துல அரசு தேர்வுல எழுத முடியாம அல்லது எழுதியும் சில அளவில் ஒரு தேர்ச்சி பெற முடியாமல் போன சிம்மராசிக்கார இளைய பருவத்தினருக்கு இந்த வருடத்திலேயே அரசு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும் ஒரு சிறப்பு முன்னேற்றம் உள்ள நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்துல சூரியன் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சுப செலவுகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இன்னும் ஒரு 10-15 நாளைக்கு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே சுப செலவுகள் மட்டும்தான் இருக்கும். கையில் இருக்கிறத காசு செலவு பண்ணணும்னா காசு வரணும் இல்லையா? கடன் வாங்க தேவையில்லாத அளவிற்கு நல்ல வருமானங்கள் வந்து மனைவிக்கு, மகளுக்கு, கணவனுக்கு, குழந்தைகளுக்கு என்று நம்மை நம்பி இருக்கக்கூடிய உயிர் உறவுகளுக்கு ஏதாவது நல்ல செலவுகள் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மகளுக்கு ஏதாவது நகை வாங்குவது, மனைவிக்கு அவர் விரும்பி கேட்ட ஒரு பொருளை வாங்கி கொடுப்பது, நமக்கே வந்து மற்றவங்க ஏதாவது ஒன்று செய்து கொடுப்பது என்பது மாதிரியாக ஏதேனும் ஒரு சூழ்நிலையில வீடு வாகனம் சார்ந்த விஷயங்கள், ஒரு மதிப்புமிக்க பொருள் வாங்குவது போன்ற விஷயங்கள்ல பணம் செலவாகக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு வெளிநாடு வெளிமாநில யோகம் ஏற்படும். இன்னும் சிலருக்கு ஏற்றுமதி இறக்குமதி துறை கை கொடுக்கக்கூடிய அமைப்பு. கடந்த காலங்களில் எதுவும் நடக்காமல் இருந்த அந்த ஷேர் மார்க்கெட்டு, பங்குச்சந்தை போன்ற யூக வணிக அமைப்புகள் கூட இப்போது நல்ல விதமாக கை கொடுக்கக்கூடிய பணம் வரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க கன்னிராசிக்காரர்கள்ல பெரும்பாலானோருக்கு இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு லாபாதிபதியான சூரியன் இன்றைக்கு 11ஆம் இடத்திலேயே வெற்றி ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய எல்லா வகையிலையும் சங்கடங்கள் சாதகமாக மாறக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அப்பா அம்மாலாம் இது வரைக்குமே ஏதேனும் ஒரு விஷயத்துல அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சங்கடப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்கின்ற பழமொழி உண்மையிலே கரெக்டு தான். அப்பாவுக்கு இவ்வளவு பெரிய அனுபவம் இருக்கிறது, அவர் சொன்னது சரிதான் என்பது மாதிரியாக தந்தையை பற்றிய ஒரு பெருமித உணர்வுகள் ஏற்படக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பங்காளி தகராறுகள் என்று சொல்லப்படக்கூடிய சொத்து பிரிப்பதில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் இப்போது சுமூகமாக இந்த ஆவணி மாதத்திற்குள்ளேயே நடந்துவிடக்கூடிய தன்மைகள் இப்போது துளாராசிக்காரர்களுக்கு உண்டு.
எல்லா நிலைமைகள்லையும் எதிர்காலத்தில் இந்தந்த விஷயத்துல இப்படித்தான் இருக்கணும் இப்படித்தான் இருக்கணும்னு ஒரு பிளான் போடக்கூடிய அமைப்புகளும் இந்த நாட்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஒரு வாரம் 10 நாட்களுக்குள்ளேயே தனித்தனியாக பிரித்து இதை ஜெயிக்க வேண்டும் இதை ஜெயிக்க வேண்டும், வாழ்க்கை இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்ன்ற மாதிரியான ஒரு கோடு போட்டு வாழக்கூடிய அமைப்புகளை இப்போது துலாம் ராசிக்காரர்கள் செய்து கொள்ளக்கூடிய ஆண் பெண் இருபாலாருக்குமே வெற்றிகள் மட்டுமே கிடைக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 10ஆம் அதிபதியான தொழில் ஸ்தானாதிபதியான சூரியன் இன்றைக்கு 10லேயே ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய அற்புத வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வேலையை விட்டுட்டு தொழில் வியாபாரம் ஆரம்பிக்கலாமா நினைக்கக்கூடியவர்களுக்கு இது அருமையான காலகட்டமாக இருக்கும். தைரியமாக நம்பி செஞ்சு ஒரு சக்சஸ்ஃபுல்லாக கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வியாபார பெருமக்களுக்கு இருக்கிற தயக்கங்கள் தீரக்கூடிய நாளாகவும் இந்த நாளை சொல்லலாம். வியாபாரம் முன்ன மாதிரி இல்லைங்க, உலகமே வேற மாதிரி போய்கிட்டு இருக்குங்க. கடைக்கு ஆட்கள் தேடி வந்தது போக இப்போது கடைக்காரர்கள் வீட்டிற்கு வாடிக்கையாளரை தேடி போய் பொருட்களை சப்ளை பண்ண வேண்டியிருக்கு என்கின்ற மாதிரியாக வியாபார நுணுக்கங்கள் வியாபார உத்திகளை மாற்றிக்கொள்ள வேண்டிய நாளாகவும் சமூக ஊடகங்களுடைய தயவுகளை வியாபார பெருமக்கள் அணுக வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டிருக்கின்ற நாளாகவும் இந்த நாள் அமையும். வியாபாரிகளுக்கு புதிய ஐடியாக்கள்லாம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தொழில் முனைவோர் எல்லாருக்குமே ஒரு 3 வருஷத்திற்கு தேவையான அளவுக்கு நல்ல உற்பத்தி ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, உதவியாளர்கள் வேலைக்காரர்கள் நன்றாக அமையக்கூடிய அமைப்பு என விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஜீவன லாபம் ஏற்படக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதி பாக்கியத்திலேயே 9ஆம் இடத்திலேயே இருக்கக்கூடிய நல் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அப்பாவை பத்தின கவலைகள் விலகக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. அப்பாவுடைய ஆரோக்கியம் நல்லா இல்லை, அப்பாவுடைய பொருளாதார முன்னேற்றம் நல்லா இல்லை, அப்பாவுக்கு இந்தந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு, தானே போய் ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சி இந்த மாதிரி போய் பாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம அவங்கள அதிலிருந்து வெளியே சிக்கல்ல இருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கு என்ன பண்றது என்கின்ற மாதிரியாக இன்னும் ஒரு 10 நாட்களுக்கு தந்தையுடைய முன்னேற்றம் ஆரோக்கியத்தை பற்றிய சிந்தனைகள் இருக்கக்கூடிய நாளாக இளைய பருவத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இந்த அமைப்பு இருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சூழ்நிலையில வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு நற்பொருள் சேர்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இப்போது எண்ணங்கள் போகும். அபரிமிதமான வருமானங்கள் ஒரு 10 நாட்களுக்குள்ள நல்ல விதமான வருமானங்கள் தொழில் அமைப்புகள் இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. சிலருக்கு பதவி உயர்வு போன்ற அமைப்புகள் இப்போது கிடைக்கும். ஒரு நிலையில ஒரு 3 வருஷமாவே எனக்கு சம்பள உயர்வு கிடைக்கல, பதவி உயர்வு கிடைக்கல என்கின்ற மாதிரியாக வேலை அமைப்புகளில் மேலிடத்தின் மீது அதிருப்தியாக இருந்த தனுசு ராசிக்காரர்கள் ஆண் பெண் இருபாலாருக்குமே உங்களுடைய வேலையை அங்கீகாரம் செய்து மேலிடம் நல்ல ஆதரவை வழங்கக்கூடிய இந்த பலன் ஒரு வாரத்திற்குள் நடக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு 8ஆம் இடத்தில் சூரியன் கேது சேர்க்கை ஏற்பட்டிருக்கக்கூடிய பங்குச்சந்தை, யூக வணிகம் போன்ற அமைப்புகள்ல எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே விட்ட இடத்துல இருந்து தான் பிடிக்கணும் என்கின்ற மாதிரியாக எந்தெந்த துறைகளில் உங்களுக்கு மைனஸ் ஏற்பட்டதோ, எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு சறுக்கல் ஏற்பட்டதோ அந்த இடத்திலேயே தீவிரமாக இன்னும் முயற்சி பண்ணி அதிலேயே சக்சஸ் கிடைக்கணும் என்கின்ற ஒரு பிடிவாத குணம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஆயினும் இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சனி பகவான் வலிய நிலைமையில இருக்கிறதுனால தொட்டது துலங்கக்கூடிய மாதமாகவே அடுத்தடுத்து வரக்கூடிய ஒரு 10 நாட்கள் இந்த ஆவணி மாதம் முழுவதும் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பாகவே கண்டிப்பாக இருக்கிறது. 6, 8ஆம் அமைப்புகள் இப்போது வலுவாக இருக்கிறதுனால எதிர்பாராத விபரீத ராஜயோகம் என்கின்ற அமைப்புகள் இப்போது உண்டு. நீங்க ஒண்ணு செய்ய போக அது ஒண்ணு வேற மாதிரி முடிஞ்சு கடைசியில நல்லபடியாத்தாம்பா முடிஞ்சது, நம்ம போன பாதையிலே போயிருந்தா கூட இவ்வளவு பெரிய வெற்றி கிடைச்சிருக்காது, இப்படி போனதுனால இது சரியாத்தான் முடிஞ்சது என்கின்ற மாதிரியான எதிர்பாராத நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க மகரத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கணவன் மனைவி உறவு ரொம்ப சிறப்பாக இருக்கும். மனைவியின் ஆரோக்கியம், மனைவியுடைய பொருளாதார நிலைமை, கணவனுடைய பொருளாதார நிலைமை, கடன் தொல்லைகள் இதை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு பரஸ்பரம் ரெண்டு பேருக்குமே நல்ல தகவல்கள் வரக்கூடிய நல்ல முயற்சிகள் பலிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கல்யாணம் ஆகாதவர்களுக்கு நட்புகள் கை கொடுக்கக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. இந்த மாதத்திலேயே திருமணம் ஃபிக்ஸ் ஆகிற அமைப்பு பெரும்பாலான இளைய பருவ கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு. காதல் கை கொடுக்கக்கூடிய அமைப்பு. போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா காதல் என்ற பேர்ல எதை எதையோ செஞ்சுக்கிட்டு இருந்தோமே, இதுதான் உண்மை காதல் என்கின்ற மாதிரியாக விட்டு போனது போனதுதான், ஆனால் புதியதாக வந்தது ஒரு நன்றாக இருக்கிறது என்கின்ற மன திருப்தி இளைய பருவ கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கூட்டு தொழில் ரொம்ப நல்ல விதமாக கை கொடுக்கும். இது வரைக்குமே இந்த வேலைக்கு போகக்கூடாது, அந்த வேலைக்கு போகக்கூடாது, இதை படிக்கக்கூடாது, அதை படிக்கக்கூடாதுன்னு ஒரு மாதிரியாக நினைத்திருந்தவர்களுக்கு மனமாற்றம் ஏற்பட்டு நமக்கானது நமக்கே தேடி வரும் என்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க கும்பத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு 6ஆம் அதிபதியான சூரியன் 6ஆம் இடத்திலேயே கேதுவோடு இணைந்திருக்கக்கூடிய கடன் நோய் எதிர்ப்புகள் விலகக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா அதிக வட்டிக்கு வாங்கியிருந்தவங்க இன்னொரு புதிய கடனை குறைஞ்ச வட்டிக்கு வாங்கி வட்டி தொல்லையிலிருந்து வெளியே போகக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். அல்லது இப்போது கடன் கொடுத்தவங்ககிட்ட போய் சமரசமாக பேசக்கூடிய அமைப்போல இப்போது உண்டு. இவ்வளோ நாள் இவ்வளோ வட்டி கொடுத்துட்டாங்க, இனிமேல் வட்டி கொடுக்க முடியாத சூழ்நிலைகள் வரும் போல தெரியுது, டக்குன்னு கொஞ்சம் வட்டியை குறைச்சிக்கோங்க, அல்லது இனிமேல் வட்டி வாங்காதீங்க, மாதம் மாதம் அசலை கூட கொடுத்து மெது மெதுவாக உடச்சிட்றேன் என்கின்ற மாதிரியான ஒரு கடனுக்கு தீர்வுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு.
சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு உழைப்பு வீணாகாம எல்லா நிலைமையிலையும் நிறைவுகள் இருக்கக்கூடிய நாளாக, ஒரு விவசாய பொருள் சம்பந்தப்பட்ட விஷயம் அல்லது ஒரு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், ஒரு மெக்கானிக்கல் சம்பந்தப்பட்ட இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்களுக்கு உங்களுடைய தொழில் முன்னேற்றம் கண்ணுக்கே தெரியக்கூடிய ஒரு சிறப்பு நாளாகவும் இந்த நாள் அமையும். வேலையே செஞ்சுக்கிட்டு இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வேலையில இன்னும் கொஞ்சம் முன்னேற்றம் வரும், பொறுமையாக இருங்க என்கின்ற மாதிரியாக சில விஷயங்களில் பொறுமை தேவைப்படக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. மீனராசிக்கார இளைய பருவத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். நேற்றைக்கு சூரியன் எந்த கிரகங்களோடு சேர்ந்தால் எப்படிப்பட்ட தன்மைகள் இருக்கும், எப்படிப்பட்ட நன்மைகள் பாதகங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்ட நிலைமையில, இன்றைக்கு சந்திரன் நம்முடைய மாதா கிரகம்னு சொல்லப்படக்கூடிய கிரக வரிசைகள்ல இரண்டாவது வலிமை பெற்ற நம்முடைய பூமியின் துணைக்கோளான சந்திரன் யார் யார் கூட எப்படி சேர்ந்தா நல்லவைகள் நடக்கும் அல்லது சாதக பாதகங்கள் எப்படிங்கிறத இன்றைக்கு பார்த்துடலாங்க. உண்மையிலேயே சந்திரன் ஒரு ஒளி பொருந்திய கோளாக இருக்கும்போது அவர் எவருடன் சேர்ந்தாலும் மிகப்பெரிய யோகங்களா இருக்கும். பௌர்ணமிக்கு முன்ன பின்ன அவர் இருக்கும்போது சந்திரன் அங்கே செவ்வாயோடு சேர்ந்தா அது சந்திரமங்கல யோகம், சந்திரன் குருவோட சேர்ந்தா அது குருச்சந்திர யோகம். உண்மையிலே சந்திரனும் சூரியனும் சேர்றது மட்டும்தாங்க நல்லா இல்லை. ஏன்னா சூரியனும் சந்திரனும் என்றைக்கு சேர்ந்தாலும் அன்றைக்கு சந்திரன் அமாவாசை அமைப்புல இருப்பார். சூரிய சந்திரன் சேர்ந்தாலே நல்லா இல்லைன்னு சொல்றீங்களே, அப்போ அமாவாசையில பிறந்தவங்களாம் நல்லா இருக்க மாட்டாங்களா என்றால் எல்லா விதிக்கும் விதிவிலக்குகள் இருக்கின்றன. அமாவாசையில் பிறந்தவர்கள் உண்மையில் யோகத்தை கொண்டவர்கள் அல்ல, அதிர்ஷ்டத்தை கொண்டவர்கள் அல்ல, அவர்கள் வேறு மாதிரியானவர்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்படிலாம் கண்டிப்பா கிடையாதுங்க. பிரபலமானவர்கள்ல நிறைய பேர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அமாவாசையில பிறந்தவங்களா தான் இருப்பாங்க. என்ன ஒண்ணு, அமாவாசையில பிறந்தவர்களுக்கு அந்த சூரிய சந்திர சேர்க்கை இருக்கும் பொழுது கூடவே சுக்கிரனும் இணைந்திருந்தால் அந்த அமாவாசை தோஷம் விலகி விடுங்க. அல்லது இந்த சூரிய சந்திரர்களை வேறு எங்காவது அவர்களிடமிருந்து 5, 7, 9 இடங்கள்ல குரு பார்த்தாலோ அல்லது குரு அங்கே இணைந்திருந்தாலோ இந்த தோஷம் விலகி சுபத்தன்மைகள் அதிகமாயிடுதுங்க. ஆகவே சூரிய சந்திரர்கள் சேர்ந்திருந்தால் அங்கே சுவர்கள் கூடியிருக்க வேண்டும், பார்க்க வேண்டும் என்பதை ஒரு விதிவிலக்காக கண்டிப்பாக எடுத்துக்கலாங்க. இதற்கடுத்து பார்த்தீங்கன்னா சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்திருப்பது என்பது ஒரு மங்கள விதமான யோகமாகவே பெரிய அளவில் கொண்டாடப்படுகிறது. சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்திருக்கின்ற இந்த அமைப்பில் செவ்வாய் ஸ்தானபலம் என்கின்ற ஆட்சி உச்சத்தை அடைந்திருந்தாலோ சந்திரன் எல்லா நிலைகளிலையும் அந்த வளர்பிறை அமைப்பு தேயாத ஒரு அமைப்பு, அதாவது ஒரு பஞ்சமி திதிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அரை வடிவ சந்திரனாக அவர் இருந்தாலும் கூட மிகப்பெரிய நல்ல யோக பலன்கள் நிச்சயமாக உண்டு. சந்திரனும் புதனும் சேர்ந்திருப்பது என்பது ஒளிச்சந்திரனாக இருக்கும்போது அறிவு ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய அமைப்பு, புதன் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு மிகப்பெரிய யோக பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆனாலும் சந்திரனும் புதனும் எதிரி கிரகங்கள் என்பதால் அவரவருடைய லக்னங்களுக்கு அடிப்படையில சந்திரன் உங்களுக்கு யோகக்காரகரா புதன் உங்களுக்கு யோகக்காரரா என்கின்ற அமைப்பில் அந்த சந்திரன் புதன் சேர்க்கையை பார்த்தானுங்க.
சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்திருப்பது மிகப்பெரிய யோகங்க. இது வந்து சந்திரன் தேய்பிறை சந்திரனாக அமாவாசைக்கு பக்கத்தில் இருந்தா கூட அவருடைய ஆதிபத்தியங்கள் காரகத்துவங்கள் வலிமையாக இருக்கக்கூடிய தன்மை, தாயின் மீது நம்ம கொண்டிருக்கின்ற பற்று, அம்மாவால நமக்கு எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஒருவேளை மனம் ஒரு மாதிரியாக இருந்தாலும் கூட தெம்பான ஒரு உள்ளம் கொண்டவர்களாக இருப்பார்கள். சந்திரன் நீச்சமாக அமாவாசைக்கு பக்கத்தில் இருந்தா கூட அதற்கான நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்புங்க இது. சந்திரனும் சனியும் சேருவது எந்த இடத்துலையும் நல்லது இல்லைங்க. கொஞ்சம் குழப்பமான மனது உள்ளவராக சில பேர் இருப்பாங்க. இதற்கும் விதிவிலக்கு கண்டிப்பாக உண்டுங்க. சந்திரன் பௌர்ணமி சந்திரனாக இருந்தால், பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருந்தால் அப்படி ஒன்றும் பெரிய பாதிப்புகள் இருக்காதுங்க. சந்திரனும் சனியும் சேர்வது புணர்வு யோகம் அல்லது புணர்வு தோஷம் என்று சொல்லப்படுதுங்க. எந்தெந்த லக்னத்திற்கு இந்த சேர்க்கை எப்படிப்பட்ட ஆதிபத்திய காரக நன்மை தீமைகளை கொடுக்கும் என்பதை லக்னத்திற்கு ஏற்றாற் போல பார்த்துக்கணுங்க. மற்றபடி வந்து சந்திரனும் ராகு கேதுக்களும் சேருவது கண்டிப்பாக கிரகண தோஷம். சந்திரன் வந்து ராகுவோட சேர்ந்தாலும் சரி கேதுவோட சேர்ந்தாலும் சரி அவருடைய ஒளி மறைக்கப்படுகின்ற தன்மை என்பதால் சந்திரன் ராகு சேர்க்கை என்பது நல்லதுகளாக கண்டிப்பாக இருக்காது. இந்த இடத்துல நம்முடைய ஜாதகருடைய மனம் பாதிக்கப்படுவது, சந்திர ஜாதகருடைய தாயார் பாதிக்கப்படுவது, சந்திர காரகத்துவங்கள் என்று சொல்லப்படக்கூடிய நீர் சார்ந்த வேறு காய்கறி சார்ந்த பழம் சார்ந்த இந்த மாதிரியான தொழில்கள் எல்லாம் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடியது சந்திர ராகு கேது சேர்க்கையாக இருக்கும். இதற்கும் ஒரு குருவின் பார்வை சுக்கிரனுடைய இணைவு என்பது விதிவிலக்காக இருக்கும் என்பது தாங்க உண்மை. நாளைக்கு செவ்வாயோடு எந்த கிரகங்கள் சேர்ந்தால் எப்படிப்பட்ட தன்மையில் இருக்கும் என்பதை பார்த்துடலாங்க. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.